சுமார் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னை ராயபுரம் அங்காளம்மன் கோயிலின் அருகில் துரைசாமி கவிராயர் என்பவர் வாழ்ந்தார். பரம்பரையாக கவிபாடும் ஆற்றலும் பக்தியும் கொண்ட குடும்பம் அவருடையது. தினமும் பழனியாண்டவர் மீது பாடல் பாடி வழிபட்ட பிறகு துறவி, ஏழைகள் என அனைவருக்கும் உணவளித்துவிட்டு அதன் பிறகே உண்பது வழக்கம். இவ்வாறு அவர் வாழ்ந்து வரும் நாளில் அவரது வருமானம் குறைந்தது. ஒரு கட்டத்தில் கடன் தருவார் யாருமின்றி வருந்தினார். என்றாலும் தன் மனைவியின் திருமாங்கல்யத்தை விற்று அதனை கொண்டு அன்னதானத்தை விடாமல் செய்து வந்தார். அப்படி இருக்கையில் ஒரு சமயம் அவரை கடுமையான நோய் தாக்கியது. ஒவ்வொரு நாளும் அவர் உடல் வலியினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார். தினமும் பழனி முருகனை நினைந்து பிரார்த்தனை செய்த பின்பு உறங்கிவிடுவார். ஒரு நாள் இரவில் அழகிய இளைஞன் ஒருவன் அவர் முன் தோன்றினான். தனது கையிலிருந்த ஒரு தைலத்தை பஞ்சில் தோய்த்து அவரது உடலில் தடவினான். கவிராயர் பேச இயலாது கை குவித்த போது, அன்பரே, நாளை குணமாகிவிடும் என்று கூறி மறைந்தான். கவிராயர் திடுக்கிட்டு எழுந்தார். பழனி பரம்பொருளை எண்ணி கைகுவித்து ஆனந்தக் கண்ணீர் பெருக்கினார். பழனிமலை முருகன் அருளால் கவிராயரது நோயின் கடுமை குறைந்து இரண்டொரு நாளில் நன்கு குணம் பெற்றார். மகிழ்ச்சி அடைந்த துரைசாமி கவிராயர் பழனி முருகனுக்கு அன்னக்காவடி எடுத்து வருவதாக பிரார்த்தனை செய்து கொண்டார். ரயில் வசதி கூட சரியாக இல்லாத அந்த காலத்தில் இத்தகைய பிரார்த்தனையை எப்படிச் செலுத்துவது? மிகக் கடினமாயிற்றே. எனினும் அன்னக்காவடி செலுத்துவதில் உறுதியுடன் இருந்து அதற்கு அருள முருகன் திருவருளை வேண்டித் துதித்தார். துரைசாமி கவிராயரது இந்த எண்ணத்தை நிறைவேற்ற பழனிக்குமரன் திருவுளம் கொண்டான். அதையொட்டி கவிராயர் வீட்டருகில் வசித்த குயவர் ஒருவரது கனவில் தோன்றினான். துரைசாமி கவிராயர் பழனிக்கு அன்னக்காவடி எடுக்க விரும்புகிறார். அவருக்குச் சோறு வடிக்க பானை செய்து கொடு என்று உத்தரவிட்டு மறைந்தான். அதேபோல் அரிசி வியாபாரம் செய்யும் கந்தன் செட்டியார் கவிராயருக்கு அரிசி கொடுக்குமாறு கூறினான். பானையும் அரிசியும் வரும், பெற்றுக்கொள் என்று கவிராயர் கனவிலும் அருளினான் முருகன். அவ்வாறே பானையும் அரிசியும் வந்து சேர்ந்தன. சோறு வடித்து அதை இரு பானைகளிலும் நிரப்பி அன்னக்காவடியாக கட்டினார் கவிராயர். பழனி முருகனை பிரார்த்தனை செய்து கொண்டு அன்னக்காவடியுடன் புறப்பட்டார். அவர் பழனி சென்றடைய நாற்பத்தைந்து நாட்களாயிற்று. அன்னக்காவடியைச் சுமந்து கொண்டு படியேறி பழனி தண்டாயுதபாணியின் சந்நிதியை அடைந்தார் கவிராயர். பழனி பரமனே, அன்னக்காவடி செலுத்த எளியேன் விண்ணப்பித்தபோது அதற்கு வேண்டிய அனைத்தையும் தந்து உதவிய உன்னை எப்படி புகழ்வது? எமது பிரார்த்தனையை நிறைவேற்றுவதில் உமக்கு இத்தனை இன்பமா? உன் கருணைக்கு என்னால் என்ன கைமாறு செய்ய இயலும் என்று கூறி அன்னக்கலயத்தை திறந்தார். ஆஹா, என்ன அதிசயம்! ஒன்றரை மாதத்துக்கு முன்பு சமைத்துக் கட்டிய சோற்றிலிருந்து ஆவி மேலெழுந்தது. அப்போதுதான் சமைத்த அன்னம் போல் சூடாக இருந்தது. பழனி முருகனின் திருவிளையாடலை எண்ணி ஆனந்தக் கண்ணீர்.